எனக்கு நாடு நானாரி எடுத்த சுட்டி
சுட்டீஸ் பாருங்க, நம்ம எங்க தோட்டத்துல இருந்து தக்காளி பறிச்சியாச்சு.
தக்காளி பறிச்சாச்சு. தக்காளியை வச்சு இப்போ ஒரு ரெசிபி செய்ய போறோம், வாங்க.
சுட்டீஸ், நம்ம இன்னைக்கு என்ன ரெசிபி பார்க்க போறோம்னா சப்பாத்தியும் தக்காளி கிரேவி தான் பார்க்க போறோம் சுட்டீஸ். வாங்க அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். சுட்டீஸ், தக்காளி கிரேவி செய்ய தேவையான பொருட்கள் பார்க்கலாம். தக்காளி, சின்ன வெங்காயம், எண்ணெய், கடுகு, சீரகம், கல்லுப்பு, மிளகாத்தூள், கருவேப்பிலை.
வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம்.
எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். சுட்டீஸ், சப்பாத்தி மாவு ரெடியாக நம்ம பிசைஞ்சு வச்சுக்கலாம். சுட்டீஸ் சுட்டீஸ் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இதில் தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம்.
ஆமா
சுட்டீஸ், ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். சுட்டீஸ் பாருங்க, சப்பாத்திக்கான மாவு ரெடி ஆயிடுச்சு.
ஆமா
சுட்டீஸ் பாருங்க, மாவு ரொம்ப சாஃப்டாக இருக்கு. இதை நம்ம கொஞ்ச நேரம் ஊற வச்சுக்கலாம்.
தக்காளி வேணும்.
அதுக்குள்ளேயே நம்ம தக்காளி கிரேவி பண்ணலாம் சுட்டீஸ். சுட்டீஸ், இப்போ நம்ம வானல்ல எண்ணெய் ஊற்றிக்கலாம். வானல் காஞ்சதுக்கப்புறம் சுட்டீஸ், இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிச்சு. இப்போ நம்ம கடுகு போட்டுக்கலாம். இப்போ சீரகம் போட்டுக்கலாம். அடுத்து வெங்காயம் போட்டுக்கலாம். இப்போ நம்ம தக்காளி போட்டுக்கலாம். சுட்டீஸ், நம்ம கல் உப்பு கொஞ்சோண்டு போட்டுக்கலாம். அப்போதான் தக்காளி நல்லா வதக்கும்.
தக்காளி நல்லா வ வதங்கிறதுக்குள்ளாரே இப்போ நம்ம சப்பாத்திக்கு சப்பாத்தியை உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாம். சப்பாத்தி மாவை சுட்டீஸ் பாருங்க, நம்ம உருண்டை பிடிச்சி வச்சாச்சு. இப்போ நம்ம உருட்டலாம். பாருங்க, நம்ம ஒன்றத்தை உருட்டியாச்சு. அடுத்தது உருட்டலாம். பாருங்க, நம்ம எல்லாத்தையுமே உருட்டி முடிச்சாச்சு சுட்டீஸ். வாவ், முடிச்சாச்சு. இப்போ இதுல நம்ம வானல்ல வச்சிருந்தோம்ல, அதுல இப்ப நம்ம கொஞ்சோண்டு மிளகா பொடி தேவையான அளவு போட்டுக்கலாம், சேர்த்துக்கலாம். அது கூட தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். சுட்டீஸ், நம்ம வதக்கும் போது உப்பு போட்டுக்கிட்டோம். இப்பயும் நம்ம கொஞ்சோண்டு கல் உப்பு சேர்த்துக்கலாம். வாவ், பாருங்க ரொம்ப டேஸ்டா இருக்குல்ல.
வாவ்,
பார்க்கும் போதே சாப்பிடணும்னு தோணுது சுட்டீஸ். இது கூட சப்பாத்தி வச்சு சாப்பிட்டா செம்ம டேஸ்டா இருக்கும் எல்லாமே. சுட்டீஸ் பாருங்க, நம்ம தக்காளி கிரேவி ரெடி ஆயிடுச்சு பாத்தீங்களா. இப்போ நம்ம இதுல கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். தோசைக்கல் எடுத்து இதுல வச்சாச்சு. தோசைக்கல் காஞ்சதுக்கு அப்புறமா நம்ம வச்சிருந்த சப்பாத்தி மாவை இப்போ நம்ம இதுல போட்டுக்கலாம்.
நம்ம உப்பு போட்டு குடிக்கலாம்.
இப்போ இதுல கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
பாருங்க, நம்ம சுட்டு சப்பாத்தி ரொம்ப உப்பி ரொம்ப நல்லா இருக்கு.
ஆமா, பார்க்கறதுக்கே டேஸ்ட்.
வாவ், பாத்தீங்களா சுட்டீஸ், ரொம்ப உப்பி வருதுல்ல. பாருங்க, கொஞ்சம் வெந்துடுச்சு, இன்னும் கொஞ்சம் வெந்துடும்.
தண்ணி ஊற்றிக்கலாம்.
நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம இதை ஒரு பிளேட்ல மாத்திக்கலாம். இப்போ அடுத்து சப்பாத்தி போடலாம். அதுலேயும் எண்ணெய் கொஞ்சோண்டு சேர்த்துக்கலாம். பாருங்க, நம்ம செஞ்ச சப்பாத்தியும் தக்காளி கிரேவியும் ரெடி ஆயிடுச்சு சுட்டீஸ்.
சப்பாத்திய சரி, இப்ப நம்ம கொஞ்சம் இப்ப இப்ப சொல்லலாம்.
இப்போ நானும் என் தங்கச்சியும் டேஸ்ட் பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு சொல்ல போறோம். இந்த மித்ரா டேஸ்ட் பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லலாம்.
Wow, delicious delicious, வேற லெவல்ல இருக்கு, அல்டிமேட்டா இருக்கு.
ம், செம்ம டேஸ்டா இருக்கு சுட்டீஸ். இது
நீங்க நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க.
சுட்டீஸ், இது ரொம்ப ரொம்ப டேஸ்டா இருக்கு சுட்டீஸ். ம், செம்ம டேஸ்ட் சுட்டீஸ். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க சுட்டீஸ்.
நம்ம அடுத்த வீடியோ இன்னொரு வீடியோ சந்திக்கலாம்.
அடுத்த வீடியோல இன்னொரு ரெசிபி பார்க்கலாம் சுட்டீஸ்.
பாய்.
பாய் சுட்டீஸ். சுட்டீஸ், எங்க வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பாய் சுட்டீஸ்.
ப்ளீஸ் பாய்.
பாய்.